நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்கன்னா யோபு உலகத்தில் அவ்வளோ பேர் இருக்கும்போது யோபு மட்டும் ஏன் அவன் கண் வச்சானா? அவன் எல்லா விதத்திலையும் ஆசீர்வாதமாக இருந்தான். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த நாட்களில், நாட்கள் ரொம்ப முக்கியம், உடன்படிக்கை ரொம்ப முக்கியம். இந்த நாட்களில் எல்லா வித ஆசீர்வாதத்தையும் பெற்று வாழ்கிற வாழ்க்கை அது புதிய உடன்படிக்கை ஊழியத்தில் மட்டும்தான் இருக்குது. அது கிருபையின் சத்தியம் எங்கு பிரசங்கிக்கப்படுகிறதோ, கர்த்தர் நல்லவர் என்று எங்கு பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்குதான் தேவனுடைய மகிமையே இறங்கும். ஆதாரம் சாலமோனுடைய ஆலயத்திலும் சரி, மோசே இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டு வந்த போதும் சரி, கர்த்தர் நல்லவர் என்று எங்கு பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்குதான் தேவனுடைய மகிமை இறங்கும். அங்கதான் தேவனுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பி இந்த பூமியில சகல பரிபூரணத்தினாலும் நிரப்பப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அதை அனுபவிப்போம் சீக்கிரத்தில். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டா உங்களை பார்த்து கப் கப்புன்னு வந்துடுவாங்க. உள்ள ரட்சிக்கப்படுகிறவர்கள் அநேகர் வந்துடுவாங்க. அதனால தான் பிசாசு அதை விட்டுட்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தில் கர்த்தரை நடிப்பார், வெட்டுவார், ஜபத்தோடு உபவாசத்தோடு, இந்த உபவாச குரூப் இருக்கு இல்லையா, முழங்கால் யுத்தம், மன்றாட்டு யுத்தம், ஆமாம், மன்றாடி கண்ணீரோடு கதறி கதறு ஹல்லேலூயா அப்படின்னு இருக்கிற குரூப்பை வச்சு அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. தெரியும், அடப்பாவிலா அவர் நீ கேட்டாலே தருவார், நீ கிடந்து மன்றாடி கண்ணீர் விட்டு கதறி நீ கதறணும் இல்லாமல் ஊரே கூட்டுறியா, ரொம்ப ரொம்ப வசதியாக போச்சு. அப்படித்தான் உன்ன மாதிரி 4 பேரை தான்டா நான் தேடிட்டு இருக்கிறேன், சூப்பர், நீ நல்ல ஊழியம் செய், உன் ஊழியத்தை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். அந்த மாதிரி ஊழியம் நல்லா வளரும், கப்பு கப்பு கப்புன்னு வளரும். மறுபடியும் சொல்கிறேன், கூட்டத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. சீரியஸாக சொல்கிறேன், கூட்டத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க. பழைய ஏற்பாட்டில் மோசே 12 பேரை வேவு பார்க்க அனுப்பும்போது எங்கே மெஜாரிட்டி இருந்துச்சு? 10 பேர் வந்து சொன்னாங்க, துர்ச்செய்தியை பரப்புறாங்க. அங்கே போகிறது அவ்வளோ கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக்கும், நாம் என்ன பண்ணுறதுக்கு எப்படி ஆக்கும். அப்படிதான் ஒரு கூட்டம் இன்றைக்கி பரலோகம் போகிறது கஷ்டம், நீ நல்ல வாழ்க்கை வாழ்கிறது கஷ்டம், வியாதி இல்லாமல் வாழ்கிறது கஷ்டம், குஷ்டம் இல்லாமல் வாழ்கிறது கஷ்டம் அப்படின்ட்டு பிசாசுக்கு ஊழியம் செஞ்சிட்ருக்கிறாங்க. பிசாசு அவங்கள டிஸ்டர்பே பண்ண மாட்டான், அவங்களுக்கான வாசல் அடைக்கவே மாட்டான். அதனால அவங்க பயங்கரமாக பில்டிங் எழுப்புவாப்புல, பயங்கரமாக கூட்டம் கூடும், பயங்கர மெஜாரிட்டியான கூட்டமாக இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த 10 பேரோட தான் ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஜனமே போய் உட்காந்துட்டு, நீங்கள் தான் ஏன் கரெக்டான ஊழியக்காரங்க அப்படின்னு போய் உட்காந்துட்டு, இங்கே ஒரு 2 பயக்க சின்ன பயக்க வேறு ஆவியை உடையவர்கள் 2 பயக்க கத்துறாங்க, நாம் அதை எளிதாய் சுதந்திரிக்கலாம் அப்படின்றாங்க. இவங்க அப்படியே முறைக்கிறாங்க. என்னது, 10 பேர் போயிட்டு வந்த 10 பேர் சீனியர் பாஸ்டர் சொல்கிறாங்க, கானானை சுதந்திரிப்பது கஷ்டம், ஆம், 10 சீனியர் பாஸ்டர் பெரிய பெரிய தலைகள் சொல்லுது, பரலோகத்து போகிறது கஷ்டம், பாவத்தை ஜெயிக்கிறது கஷ்டம், வியாதியை ஜெயிக்கிறது கஷ்டம், இந்த பூமியில் நாம் செத்து போயிடுவோம், சாகாமல் இருக்கிறது கஷ்டம், ஆமாம், வியாதியே இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை கஷ்டம். பவுலுக்கு வியாதி இருந்துச்சு, பவுலு செத்து போயிட்டான், பேதுரு செத்து போயிட்டான், எல்லாரும் செத்துட்டானோ நாமளும் செத்து போயிடுவோம். ஆமாம், இப்படி பேசுறது மக்களுக்கு பிடிக்குது, நாமளும் செத்து போயிடுவோம் அப்படின்றாங்க. நம்ம சொல்கிறோம் சாக மாட்டோன்றோம், தீர்க்காயுசோடு இருப்பீங்கன்றோம், இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் நீங்கள் இருப்பீங்கன்றோம். அப்படிதான் பவுலே பிரசங்கிச்சார். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஆமேன், ஆமேன். அதனால் அந்த கூட்டத்தை வச்சு அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. அவன் பாட்டு சூப்பர், பலே, very good, very good, very good. இன்னும் 2 பாயிண்ட் அவனே எடுத்து கொடுப்பான். ஆம், மரித்தோரை எழுப்புங்கள் இருக்கு. எத்தனை சீனியர் பாஸ்டர் போய் செத்த வீட்டில் போய் இவன் உயிர் பெற்று வருவானாகன்னு ஜெபம் பண்ணுறாங்க. எத்தனை பேர் இதெல்லாம் பார்த்துருக்கீங்க? நம்மளை அப்படியே தலையில் மிளகா அரைச்சி மிளகா அரைச்சி வாழ்க்கையே சோழி முடிச்சிட்டாங்க நிறைய பெரிய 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 ஊழியக்காரங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச வெளிப்பாடு அப்படி. சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வீணா மோசம் போயிடாதீங்க. சரிங்களா? மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள்னு இயேசு கிறிஸ்து சொன்னாரா இல்லையா? வியாதியஸ்தரை சுகப்படுத்துகிற எவ்வளோ ஈஸியோ மரித்தோரை எழுப்புறது அவ்வளோ ஈஸின்னார். எத்தனை சீனியர் பாஸ்டர் போய் செத்தவன் வீட்டு தலையில் கை வச்சு இயேசு நாமத்தினால் வெளியில் எழுந்திரிச்சு வா, இந்த ஜீவனுக்கு இந்த சரீரத்துக்குள் ஜீவன் வருவதாக, ஆமாம், உயிரோடு எழும்பி வா என் சகோதரனே அப்படின்னு எத்தனையோ ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவமானம், வெக்கம். ஆனால் நம்ம பண்ணுவோம் சார். புரியுதுங்களா? சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஆமே. அதனால் இப்போ பாருங்க, நம்ம சர்ச்சு பிலீவர் யாராக இருந்தாலும் நான் தைரியமாக வந்து பண்ணுவேன் நம்ம சர்ச்சு மக்களுக்கு. அடுத்தவங்களுக்கு வீட்டில் போயிட்டு நம்ம போயிட்டு இயேசு நாமத்தினால் உயிரோடுன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவங்க ஒரு மாதிரி பார்ப்பான். நம்ம ஊழியத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி வராது. யார் இறந்தாலும் சரி இயேசு நாமத்தினால போய் ஆமாம் எழுப்பதுக்கு ஜெபம் பண்ணுவோம். ஆமேன். ஆமாம், கண்டிப்பாக எழுப்ப வேண்டியது அவருடைய வேலை. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஒருவேளை அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா எந்திரிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, 100% இருக்குது. அதனால் அப்படி ஒரு கூட்டத்தை நம்பி தான் இஸ்ரேல் ஜனங்கள் மொத்தமாக காலியானாங்க. இந்த கூட்டத்தை நம்பி இருந்தாங்க. ஏன்னா இங்கே தான் மெஜாரிட்டி 10 பாஸ்டர் இருக்கிறாங்க. அங்கே ரெண்டே ரெண்டு பைக்கை கடந்து கத்திட்டு இருக்காங்க, நாம் எளிதாய் சுதந்திரிப்போம், எளிதாய் சுதந்திரிப்போம் அப்படின்றாங்க. இவன் மக்கள் பூரா சொல்கிறாங்க, கொன்னே விடுவேன், கல்லை விட்டு எரிஞ்சு 2 பேரும் கொன்னே விடுவோம், ஓடிரு, கடுப்பில் இருக்கோம் நாங்களே. அங்கே இருக்கிறவனு பூரா அரக்க மாதிரி இருக்கிறாங்களாம். அதை சுதந்திரிக்க கஷ்டம்னு 10 ஊழியக்காரங்க வந்து சொல்கிறாங்க. 10 பேர் உன் கூட வந்தவங்க சொல்கிறாங்க, உனக்கு உங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும் என்னடா பெருசாக அறிவு பிறந்துட்டு அப்படின்னு கல்லால் அடித்து கொல்லதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கல்லை தூக்கிட்டு எரிய ரெடி ஆயிட்டாங்க.
கர்த்தர் சொன்னார், அந்த 10 பேர் இல்லை, அந்த 10 பேர் பின்னாடி போன கூட்டம் கிடையாது. அவ்வளோ அப்படியே அவன் என்ன போனான், செத்துருவான் தானே சொன்னான், அப்படியே போட்டோம், வாயின் வார்த்தையின்படி ஆகட்டும். 2 பேர் நாம் எளிதாய் சுதந்திரிப்பான்னு சொன்னான் இல்லையா, அவனை கொண்டு போறான்டானா, அவன் தாண்டா என் சிங்க குட்டி. ஆமாம், 2 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, சிங்கம்டா, கையை தட்டி. 10 பேர் இருந்தாலும் பண்ணி பண்ணி தான், 2 பேர் இருந்தாலும் சிங்கம் சிங்கிள் தான். எத்தனை பேர் புரியுது? 10 பண்ணி கூட இருக்க விரும்புறீங்க, சிங்கத்தோட இருக்க விரும்புறீங்களா? தப்பா நினச்சிக்கிறாங்க, என்ன திமிரு அகம்பாதம், இவன் வயசு என்ன அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. சார் சீரியஸாக சொல்கிறேன் சார், நான் சொல்கிறது ஏதாவது தப்பு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை சீனியர் பாஸ்டர் மரித்தோர் எழுப்புறதுக்கு ஜோம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மரித்தோர் எழும்புறதுக்கு யாராவது ஜோம் பண்ணிட்டா, நீ சாக மாட்டேன்னு சொல்லிட்டா உடனே சாகாமை, இந்த குறுப்பு கள்ள குறுப்பு அப்படின்றதாங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், ஆமேன். ஆமாம், உங்களுக்குள் ஜீவனை பேசுகிறேன். உங்கள் சரீரத்தில் சாவு வந்தால் தெரியும். நான் சாகாம சாகாமன்னு பேசும்போது மனசு ஏற்காது இல்லையா? உங்கள் குடும்பத்தில் சாவு வந்தால் தெரியும். அப்போ தான் ஃபீல் வரும், ஐயோயோ அப்போவே சொன்னாரே இவர் அப்படின்ட்டு. தயவுசெய்து நான் ரொம்ப போல்டாக பேசுகிறேன்னு கடுப்பில் பேசுகிறேன்னு நினைக்கிறாங்க. உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆமாம், ஆட்டுத்தோலை போத்திட்டு வர்ற பசுந்தோல் போத்திட்டு வர்ற புலி மாதிரி ஆட்டுத்தோலை போத்திட்டு வர்ற என்னது ஓனாய் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும். புரியுதுங்களா? ஆமாம், நீங்கள் உயிரோடு வாழணும்னு விரும்புகிறீங்களா, சாகன்னு விரும்புறீங்களா? நான் சொல்கிறேன், நீங்கள் இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் உயிரோடு இருப்பீங்கன்றேன். ஐயோ இயேசு கிறிஸ்து வர்ற வரைக்கும் ஐயோ முடியாது, அதெல்லாம் நூதன உபதேசம். இந்த பூமியில் அல்ல நமக்கு வாழ்க்கை, அந்த பூமி அங்கே. இந்த பூமியிலே வாழ முடியலை, கடந்தொல்ல, எப்படா தூக்கில் தொங்கலான் இருக்கிறோம். இந்த பூமியிலே குடும்ப வாழ்க்கையில் சரியில்லை, எப்போ தூக்கில் தொங்கலான் இருக்கிற நம்ம பேசக்கூடாது, நம்ம வாய்களே பேசக்கூடாது. இங்கு இல்லை எங்களுக்கு, அங்கு கர்த்தர் எங்களை உபத்திரத்தினாலும் வருத்தத்தோலும் வியாதினாலும் சிட்சித்து கஷ்டப்படுத்தி எங்களை உருவாக்குறாராக்கும். இவங்க பெரிய ஆள், இவங்களை உருவாக்குறதுக்கு அவர் அவ்வளோத்தையும் அனுப்ப வேண்டியிருக்கு. அதை பூரா அனுப்புறது பிசாசு. உங்களை காலி பண்ணுறதுக்கு அவன் அனுப்பிட்டு இருக்கிறான். வியாதியும் கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் குடும்ப பிரச்சனையும். அவர் சொல்றாரு, நீ கவலைப்படாதன்றார். அவன் உங்களை கவலைப்பட வச்சுட்டு இருக்கிறான். சரிங்களா? நீங்கள் ஜீவனோட தீர்க்காயுசோட இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் வாழ்வீங்க. நான் அப்படியே பிளஸ் பண்ணுறேன். சாவு நல்லதா? ஒருத்தர் கூட சொல்லக்கூடாது. யாரோ பிரசங்கம் பண்ணுறாங்கன்ட்டு சாகாமையை பற்றி பிரசங்கம் பண்ணால் அது கள்ள உபதேசம் சொல்லுவாங்க. சாகாம தான் கரெக்டு. இயேசு கிறிஸ்து வருகை மட்டும் நீங்கள் உயிரோடு இருக்கணும்னு நினைக்கணும். ஏன் அப்படின்னா நான் சொல்கிறேன் ஏன்னு. நான் ஏன் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் உங்கள் விருப்பம் டிசைன் பண்ணிக்காங்க. 37 வயசு எனக்கு. 37 வருஷத்தில் ஆண்டவருக்கு உண்மையாக எத்தனை மணி நேரம் நான் வாழ்ந்தேன் என்று கணக்கு போட்டால் 10க்கு 1% தேருமா, 100க்கு 1% தேருமாங்கிறது எனக்கு டவுட்டு. உங்களுக்கு யாருக்கா இருக்கா? 100க்கு 100 நான் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்திருக்கிறேன் யாரா இருக்கிறீங்களா? பரிசுத்தவான்கள் யாரா இருக்கீங்களா? அப்படின்னா நீங்கள் போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வாழ்ந்த 37 வருஷத்தை வீணாக ரொம்ப வருஷம் கழிச்சிட்டேன். ஆனால் நான் வாழ போகிற ஒவ்வொரு நாளும் அவருக்கு பிரியமாக வாழணும்னு பிரயாசப்படுறேன். என் மூலமாக அவருடைய நாமம் மகிமை அடையணும்னு பிரயாசப்படுறேன். நான் அறிஞ்ச அந்த நல்ல ஏசப்பாவை உலகத்துக்கே சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு பிரயாசப்படுறேன். நெடுங்காலமாய் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இவ்வளோ சத்தியம் தெரியும். இவ்வளோ சத்தியத்தை தெரிஞ்ச என்ன இழந்துட்டு இன்னொருத்தனை புதுசாக உருவாக்கி கொண்டு வர்றதுக்கு நானே பெற்று நான் ரொம்ப வருஷம் வாழ்ந்த இந்த கிருபையின் சுவிசேஷத்தை மக்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். அதனால் நான் ரொம்ப வருஷம் வாழணும்னு விருப்பப்படுறேன். அவருடைய வருகை மட்டும் நான் வாழ்ந்திருக்க விரும்புகிறேன். பசியோ நிர்வாணமோ நாச மோசமோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு எங்களை பிரிக்காது. அதனால் நாங்கள் இந்த பூமியில் வாழணும்னு ஆசைப்படுறோம். இந்த பூமியில் பணம், புகழ், பேரு, அவன் சொத்து, நல்ல சுகபோக வாழ்க்கை அதுக்காக இல்லை. ஆமேன். என் மூலமாய் தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமை அடையணும் என்பதற்காக கர்த்தர் அப்படியே எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். அதனால் உங்கள் குடும்பத்தில் மரணம் நடக்கக்கூடாது. சொல்லுங்கள், என் குடும்பத்தில் ஒருத்தர் கூட மரிக்கக்கூடாது. எல்லோரும் கிறிஸ்துவின் வருகை மட்டும் இருக்கணும் ஆண்டவரே. ஆமீன். உங்கள் உயிர் தெழுதலின் வல்லமை எங்களை நிரப்பட்டும். ஆமீன். விட்டு கொடுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தரையும் இழந்த பிறகு புலம்புறதுல அர்த்தமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் உயிரோடு இருக்கும்போதே சொல்கிறேன், நீங்களாம் தீர்க்க வயசோடு வாழ்வீங்க. யோசுவாவும் காலேப்பும் நாம் அதை எளிதாய் சுதந்திரிக்கலாம் என்று சொன்னார்கள். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பரலோகத்தை எளிதாய் சுதந்திரிக்கலாம், ஜீவனை எளிதாய் சுதந்திரிக்கலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வந்ததே நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாகும், அது பரிபூரணம் அடைய வந்தேன் என்று சொன்னார். உங்களுக்குள்ளே ஜீவன் பரிபூரணம் அடையும். நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வீர்கள், நித்திய ஜீவனை காத்துக் கொள்வீர்கள். இந்த பூமியில தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. உங்க மூலமா அவருடைய ராஜ்யம் பெரிதாய் கட்டி எழுப்பப்படும். அப்படியே நான் உங்களை பிளஸ் பண்றேன். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆமீன், ஆமீன். பரலோகம் போகிறது ஈஸி. இந்த பூமியில கடன் இல்லாமல், இந்த பூமியில வியாதி இல்லாமல், இந்த பூமியில குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல், ஒற்றுமையாக சந்தோஷமா சமாதானமாக வாழ்றது ஈஸி. அதை நான் அப்படியே உங்க மேலே பேசுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவன் உங்களுக்கு டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார்.